வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும், உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரூட்ட உரங்களில் குரோமர்னு சொல்லக்கூடிய இந்த உரத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னெல்லாம் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 28 0ன்னு சொல்லக்கூடியது இருக்குது. ஸோ 28னா என்ன, 28னா என்ன, 0னா என்னன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு NPKன்னு சொல்லக்கூடியது என்னன்னா உங்களுக்கு நைட்ரஜன், பினா உங்களுக்கு பாஸ்பரஸ், கேனா உங்களுக்கு பொட்டாசியம். ஸோ இதில் எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜனும் பாஸ்பரஸ் சத்தும் இருக்குது. நெல் வயலுக்கு நைட்ரஜன் அண்ட் பாஸ்பரஸ் சத்து அவசியமானு கேட்டிங்கன்னா ரொம்பவே அவசியங்க. ஸோ குரோமர் உரத்தில் டீட்டெயிலாக நம்ம பார்த்தலாம். 28 28 0ல் உங்களுக்கு எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா 28% தை சத்தும் 28% மணி சத்தும் உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான தயசத்து கொண்ட ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸில் இது மட்டும் தான். வேறு எந்த உரத்துலையும் இவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு நைட்ரஜன் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது 28% தயசத்து இரண்டு வடிவில் உள்ளதுங்க. ரெண்டு வடிவில் இருக்கிற ஒரே உரமும் இது மட்டும்தான். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா யூரியா வடிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19%, மற்றொன்று அம்மோனியா வடிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9% இருக்குங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயலுக்கு அடி உரமாக கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட கேள்விங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நெல் வயலுக்கு அடி உரமாக கொடுக்கலாம். விலைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இதுவே நீங்கள் இந்த ஃபேக்டம்பாஸ் டிஏபி கம்பேர் பண்ணும்போது அதை விட விலைகள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த குரோமர் உரத்தை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குரோமர் உரத்தில் 28 28 0ல் NPKன்னு சொல்லக்கூடியது பிகே வந்து என்னன்னா உங்களுக்கு நைட்ரஜன், பினா உங்களுக்கு பாஸ்பரஸ், கேனா உங்களுக்கு பொட்டாசியம். இதில் பொட்டாசியம் சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமோனியம் வடிவு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வடிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேட்சாக பிரிஞ்சிருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18% உங்களுக்கு நைட்ரஜனாகவும் 9% உங்களுக்கு அமோனியாவும் இதில் கலந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் 28% பாஸ்பரஸ். நம்ம அடி உரத்தில் மணி சத்து அவசியமானு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவசியம் தான், நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பெஸ்ட்டு பேடி fertilizer னு நான் சொல்லலைங்க. ஓவரால் இது வந்து நிறைய விவசாயிகள் யூஸ் பண்ணிட்டாங்க. விலை அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தி தூர்கள், அதாவது thrillers அடிக்க ரொம்பவே பயன்படுது, தூர் வெடிக்க ரொம்பவே பயன்படுன்றதால நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்டம்பாஸ் அதுக்கப்புறம் டிஏபி தவிர்த்து இப்போ குரோமர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்பின்னு இருக்குது, அதையும் சூப்பரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. குரோமர் உரத்தின் நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 75 கிலோல இருந்து ஒரு 80 கிலோ வீதம் நீங்கள் ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாற்றாங்கால் இருந்து எடுத்து நம்ம மாற்றிப்போ நடவு செய்யும் வயலில் நட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வேர்கள்லாம் சேதம் அடைஞ்சிருக்கும். அந்த சேதம் அடைந்த வேர்கள்லாம் சரி செய்யறதுக்கு என்ன உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த குரோமர் கொடுத்துட்டு ஜிங்க் சல்பேட் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும் நெல் வயல். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் அடியிலே குரோமர் கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த நாற்றாங்கல்ல வரும் வேர் பிச்சுக்கிட்டு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காயத்தை ஆற்றக்கூடிய மருந்து என்ன அப்படி இதில் எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குரோமர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நெல் ஆரம்ப காலங்களில் அதிகப்படியான துர் வெடிக்க ரொம்பவே உதவி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரோமர் வருதாங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்ரஜன் சத்து அதிகமாக நேரம் வந்து நீடிச்சு இருக்கிறதால நெல் வயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே பசுமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடி உரமாக அல்லது மேல் உரமாக கூட நீங்கள் அளிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அடி உரமாக கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரடி நெல் விதைப்புனா நம்ம 15வது நாள் தான் மேல் உரமாக கொடுப்போம். ஸோ அந்த டைம்ல நம்ம இந்த குரோமர்னு சொல்லக்கூடிய இந்த உரத்தை கொடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாங்க. இது வேற என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகசூலை அதிகப்படுத்துங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேர்கள் அதிகப்படியான துருள் கடிச்சுன்னா மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வரும். இது எல்லா விவசாயிக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் தாவர வளர்ச்சியில் ஒரு சீரான அமைப்பை வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரோமர் வச்சிருக்கோம். சில நடவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவும் சில நடவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்காது, இது ஈவனாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உரத்தை அதிகமாக பயன்படுத்த வயல்வெளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல், மணிலா, மிளகாய், கத்திரிக்காய், வெங்காயம் என்ற அனைத்து வகையான பயிர்களுக்கும் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் கதிர் வரும் காலங்களில் தடிப்பாக இருக்கவும் தண்டு தடிப்பாக இருக்குது ரொம்பவே பயன்படுதுங்க. சில நெல் வயல்கள்லாம் பார்த்தீங்கன்னா காற்றுலையோ அந்த மழையிலையோ கீழே சாஞ்சிரும். ஸோ அது நீங்கள் குரோமர் உரம் அளவாக கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே சாயறதுக்கு ஒரு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிணைப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், thrillers ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேர் இறங்கும் தன்மையை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தி கொடுக்கறதால உங்களுக்கு நல்லா சல்லடை மாதிரி வேர் ஊன்றி நல்லா நின்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மரமாகட்டும் செடியாகட்டும் இல்லை தாவரமாகட்டும் வேர் வளர்ச்சி நல்லா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கீழ் படுக்கிறது ரொம்பவே வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். மண்ணோட எழுகுத்தன்மை அதிகமாச்சுன்னா தான் அது வந்து கீழே படுக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலையாக தான் இருக்கும். இதில் நம்ம fertilizer பார்த்தீங்கன்னா 3 வகையாக பிரிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு inorganic, organic and chemical fertilizer சொல்லிட்டு 3 வகையாக பிரிக்கலாம். ஸோ அதில் நம்மளுக்கு chemical, organic, inorganic, organic. So அதில் பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக்கில் என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா ஜிப்சம், சல்பர் அண்ட் பாஸ்பேட், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஆர்கானிக்கில் வரும். நம்மளுக்கு ஆர்கானிக் fertilizer அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நிறைய இருக்கு. ஸோ இப்போ நம்மளுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்டதை மட்டும் சொல்கிறோம். ஸோ ஆர்கானிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு animal extras and plant waste, இந்த ஹியூமசஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளட் மெல்ஸ், அப்புறம் போன் மெல்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ் மெல்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் வரும். சயின்டிபிக்ஸ் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிங்க் சல்பேட்டு, அமோனியம், இந்த மாதிரி உங்களுக்கு பொட்டாசியம், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சயின்டிஃபிக்கில் வரும். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி நிறைய வீடியோ நம்ம போட்டாச்சு. ஸோ மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்கிற ஓல்டு வீடியோலாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான தூர்கள் வெடிப்பதற்கு நம்மளுக்கு எந்த குருணை போடுறதுன்னு நிறைய விவசாயிகளுக்கு தெரியல. அதற்கான வீடியோ தான் நம்மளுக்கு இந்த கார்னரில் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் வயலில் கதிரோரங்காலங்களில் நிறைய விவசாயிகள் என்ன பார்த்தீங்கன்னா யூரியா போடுறாங்க. ஸோ யூரியாவுக்கு மாற்றம் நம்ம என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் போடலாம். கண்டிப்பாக நம்ம கதிர் வரும் காலங்களில் பொட்டாஷ் சத்து ரொம்பவே அவசியம். அதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை கிளிக் பண்ணி போய் பார்த்துருங்க. இந்த பிக்சரோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கீழே கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இதை போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வர மார்கழி தை மாதங்களில் நாற்று விட்டு எந்த நெல் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாப் கார்னரில் இந்த பக்கம் இருக்கு பாருங்க உங்களுக்கு லெஃப்ட் சைடில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் 10 நெல் ரகங்களை பற்றி நான் கண்டிப்பாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த நெல் ரகத்தோட டியூரேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த நெல் ரகத்தை பயன்படுத்தி நீங்கள் ஃபாலோ பண்ணி நடவு செய்யலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடவு நட்டாச்சு, உரம் மேலாண்மையில் உங்களுக்கு டவுட் இருக்குது, உரம் மேலாண்மை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்னரில் ரைட் சைடில் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த கிளிக் பண்ணி நீங்கள் எல்லா முதல் உரம் என்ன கொடுக்கலாம், இரண்டாம் உரம் என்ன கொடுக்கலாம், மூன்றாம் உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயத்தில் நிறைய லாபம் பெறலாம். ஸோ அன்வான்டாக நம்ம வேற ஏதாச்சும் உரத்தை போடுறதை விட நம்ம கரெக்டாக பார்த்துட்டு இந்த உரம் இந்த ஸ்டேஜில் கொடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சாவே போதும், நீங்கள் அதிகப்படியான மகசூல் பெறலாம். அதுக்கான வீடியோ தான் இது எல்லாமே. ஸோ இந்த வீடியோவை எல்லாமே பார்த்துருங்க. நம்ம விவசாயிகளுக்கு எந்தெந்த டைம்ல எந்தெந்த உரம் கொடுக்கணும் கொஞ்சம் டவுட் இருக்கு. ஸோ எந்தெந்த டைம்ல நம்மளுக்கு எந்தெந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாற்று பிடிங்க நட சொல்ல அடி உரமா காம்ப்ளெக்ஸ் ஒர்க் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைக்கும் பருவத்தில் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுண்ணூட்டு கலவை, கொரோனா, இந்த பூஞ்சானை கொல்லி இதெல்லாம் எல்லாமே கொடுக்கலாம். உங்களுக்கு அது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடவு நட்டு ஒரு 20 நாளுக்கு மேலே கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆக சொல்ல என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமோனியம் சல்பேட் அந்த பொட்டாசியம் கொடுக்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மணி சத்துக்கள் இருக்கிறதால உங்களுக்கு சாம்பல் சத்து இருக்கிறதால உங்களுக்கு மணிகள் ரொம்பவே முத்தும். அது மட்டும் இல்லாமல் ஈவனாக கதிர்கள் வரும். ஸோ அதனால உங்களுக்கு ஈத்து தாட்டியமாக இருக்காமல் உங்களுக்கு ஒரே அளவில் முத்திரும், உங்களுக்கு இந்த பசுங்கால் அடிக்காத இருக்கும். அதனால உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக அந்த உரத்தை கரெக்டாக கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாமல் நாற்றாங்காலில் பிடுங்கி வைக்க சொல்ல இந்த மண்டக்கண் நாற்று இல்லாமல் பிடுங்கி வைக்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று பிடுங்குவதற்கு முன்னதாகவே ஒரு 2 நாளுக்கு முன்னே இல்லை ஒரு நாளுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஃபேக்டம்பாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த உரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சிப்பம் விதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கிலோ விதை உங்களுக்கு இந்த ஃபேக்டம்பாஸ் உரத்தை போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று ரொம்பவே ஈஸியாக வேரோட வந்துடும். அதனால் நீங்கள் டிரான்ஸ்பிளேட் பண்ண சொல்ல எடுத்து வேற கழனிகளை வைக்க சொல்ல உங்களுக்கு நல்லாவே பச்சை பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்க அந்த விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.